Hi, good morning recipe channel. நான் உங்கள் இனிய தோழி வசந்தி ரவி. இன்றைக்கி ஒரு சூப்பரான ஒரு டிஷ் தான் பார்க்க போகிறோம். தக்காளி தண்ணி சட்னி. சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருக்கும் இந்த சட்னி. கொஞ்சமாக வச்சா கூட அவ்வளோ ஆயிரும். எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க இது எப்படி செய்யலாங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இந்த சட்னி செய்கிறதுக்கு நான் ஒரு ஆறு தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். நாட்டு தக்காளியாக இருந்தால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதை வந்து நம்ம வேக வச்சுக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் போல் வேக வச்சுக்கலாம். பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இதை வந்து நம்ம ஆற வச்சுக்கலாம். இந்த தோலை உரிச்சிக்கணும். நம்ம கொஞ்சம் ஆறுனதும் நம்ம தோலை உரிச்சிக்கலாம். கொஞ்ச நேரம் ஆற வச்சுக்கலாம். ரொம்ப சூடாக இருக்குது. இது சாப்பிட்றதுக்கு இந்த சட்னி ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்க பெரியவங்க எல்லாருக்குமே ரொம்பவே பிடிக்கும். இந்த உடம்பு சரியில்லாதவங்க கூட இந்த சட்னி செஞ்சு கொடுத்தீங்கன்னா இன்னும் ரெண்டு இட்லி சேர்த்து சாப்பிடுவாங்க. அந்தளவுக்கு டேஸ்ட்டாக நல்லா புளிப்பு காரமெல்லாம் சேர்ந்து சூப்பராக இருக்கும். நாக்குக்கு நல்லா இதமாக இருக்கும். நம்ம தோலை உரிச்சிக்கலாம். உரிக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக வந்துடும். சுடுறதுனால நான் கொஞ்சம் இது பண்ணுறேன். அதே தானாக உறிஞ்சே வந்துடும். அப்படி வைக்க கையை வைக்கும்போதே தானாக உறிஞ்சு வந்துடும். பாருங்கள், நல்லா நான் உரிச்சிட்டேன் எல்லாமே. இதை வந்து நான் ரெண்டாக கட் பண்ணி ஆற வச்சுக்கிறேன். அப்போ தான் மிக்சியில் அரைக்கிறதுக்கு வசதியாக இருக்கும். பாருங்கள், மிக்சியில் அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், அரைச்சிட்டு வந்தாச்சு. இந்த மாதிரி தான் இருக்கும். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். நம்ம ஸ்டவ் பற்ற வச்சு வானல் வச்சிடலாம். தேவையான அளவு ஆயில் ஊற்றிக்கலாம். கடுகு உளுத்தம் பருப்பு ஒரு அரை ஸ்பூன், ஜீரகம் மிளகு ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். சாரி, ஜீரகம் மட்டும் அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். பெரிய வெங்காயம் வந்து நல்லா பெரிய சைஸ் வெங்காயம் மாதிரி தான் நல்லாயிருக்கும். அது சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கலாம். கொஞ்சம் கறிவேப்பிலை போட்டுக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா கோல்டன் கலரில் வதங்கணும். அப்போ தான் அந்த சட்னி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப ஈஸியான சட்னி, டக்குன்னு செஞ்சிடலாம். ஒரு கா அரை ஸ்பூன் அளவுக்கு வந்து நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கிறேன். நீங்கள் இஞ்சி பூண்டு பேஸ்ட் இல்லாட்டினா பூண்டு கூட தட்டி போட்டுக்கோங்க. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா வதங்கிடுச்சு. ஒரு கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு அரை மு முக்கால் ஸ்பூன் அளவுக்கு வந்து நான் குழம்பு மிளகாய் பொடி போட்டுக்கிறேன். நல்லா ஆயிலே வதங்கணும். அப்போ தான் பச்சை வாசனை போகும். நீங்கள் குழம்பு மிளகாய் பொடி இல்லாட்டினா ச தனி மிளகாய் தூள் ஒரு ஸ்பூன், கொ கொத்தமல்லி தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. இதுலேயே வந்து நம்ம அரைச்சிட்டு வந்த தக்காளி விழுதை போட்டுக்கலாம்.
எல்லாமே நல்லா கலந்து விட்டுக்கணும். இதுக்கு வந்து நல்லா தாராளமாக நான் தண்ணி ஊற்றிக்கிறேன். ஒரு டம்ளர் அளவுக்கு ஊற்றிக்கிறேன். தேவையான அளவு சால்ட்டு போட்டுக்கலாம். இது நல்லா கலந்து விட்டு கொதிக்க விடணும். நம்மளுடைய தக்காளி தண்ணி சட்னி சூப்பராக டக்குன்னு ரெடி ஆயிரும். இது இட்லியோடு ஊற்றி சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். ஃபைனலாக நம்ம கொத்தமல்லி தூள் கொத்தமல்லி தழை தாராளமாக போட்டுக்கலாம். நம்மளுடைய சட்னி ரெடி ஆயிடுச்சு. இது வந்து நம்ம இட்லியோடு ஊற்றி சாப்பிட்டு பார்க்குறோம். சும்மா டேஸ்ட் அந்தளவுக்கு இருக்கும். சும்மா டேஸ்ட் அப்படி இருக்கும். இட்லியில் நல்லா தாராளமாக ஊற்றி நல்லா தொட்டு தொட்டு சாப்பிட்லாம். அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோட நான் உங்களை மீட் பண்ணுறேன். எதையுமே ரசித்து செய்யுங்க, ருசித்து சாப்பிடுங்க. Thanks for வாட்சிங். Bye bye.